இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பெண்களை ஏலமிடும் சந்தை. நம்ம நிறைய மார்க்கெட்டை பார்த்துருப்போம். அங்க திங்ஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஏலம் விடுறதை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த ஒரு இடத்துல பெண்களை ஏலம் விடுறாங்களாம். அதாவது பல்கேரியால இருக்கிற மார்க்கெட்ஸ்ல தான் மணப்பெண்களை ஏலம் விடுறதா சொல்றாங்க. பொதுவா நம்ம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா அவங்களுக்கு நிறைய சீர்வரிசைகள் வரதட்சணைகள்லாம் கொடுப்போம் இல்லையா? ஆனா இங்க ஆண்கள் அமௌண்ட் கொடுத்து பெண்களை ஏலம் எடுக்கிறாங்களாம். 18 வயசு கம்ப்ளீட் ஆன பெண்களை அழகுபடுத்தி இந்த மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள ஏலம் விடுறாங்க. ஆண்கள் அந்த பெண்களோட வயசையும் அழகையும் பார்த்து ஒரு சில அமௌண்ட்டை கொடுத்து அந்த பெண்களை வாங்குறதா சொல்லப்படுது. ஆயிரத்துல இருந்து பல லட்சங்கள் செலவு பண்ணி இங்க இருக்க பெண்களை ஆண்கள் செலக்ட் பண்றதா சொல்லப்படுது. இந்த மார்க்கெட்டுக்கு பெண்களும் சரி ஆண்களும் சரி அவங்க அவங்க பேரண்ட்ஸோட தான் வரணுமா. ஒரு ஆண் பெண்ணை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெண்ணோட அம்மா கிட்ட அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாராம். கொடுத்துட்டு உடனே அந்த பொண்ணை கூட்டிட்டு போக முடியாது. அந்த பெண் அந்த பையன் கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசுவாங்களாம். அப்படி அந்த பையன் இவங்களுக்கு செட் ஆகல அப்படின்னா அந்த ஏலமே செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லப்படுது. அதாவது அந்த பெண்ணோட அம்மா கிட்ட இருந்து அந்த பையன் அமௌண்ட்டை திரும்ப வாங்கிப்பாங்களாம். அந்த பெண்ணும் ஏலம் எடுக்கிற இடத்துக்கு போய் மறுபடியும் நின்னுடுவாங்களாம். ஒரு சில டைம் நிறைய ஆண்கள் ஒரே பொண்ணை செலக்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஏலத்தோட அமௌண்ட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்குமா. மேலும் பெண்களுக்கு ஏஜ் கம்மியா இருந்தா அவங்கள நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்களாம். அதுவே ஏஜ் அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க ரொம்பவே விலையை குறைச்சி வாங்குவாங்களாம். ஒரு சில டைம் பெண்கள் மேரேஜ் ஆனதை மறைச்சு ஏலத்துக்கு நிற்கிறாங்க. பே பண்ணிட்டு செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆன மேட்ரு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பெண்ணோட அம்மா திரும்பவும் அந்த அமௌண்ட்டை அந்த பையனுக்கே கொடுக்கணுமா. இந்த மாதிரி வினோதமான சந்தை பல்கேரியால மாசத்துக்கு 4 டைம் நடக்குமா. நாங்க இந்த மாதிரி வினோதமான சந்தையை நடத்துறதுக்கு கவர்மெண்ட் அலோ பண்றாங்க அப்படின்னும் இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.